அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மனிதன் கவலையான நேரத்தில் இறைவனை அதிகமாக பிரார்த்திப்பான். என்னுடைய கவலைகளை போக்கு, என்னுடைய நோய் நொடிகளை நீக்கு, என் துன்பங்களை நீக்கு அப்படின்னு அவன்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பான். ஆனால் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா அதே இறைவனை மறந்துடுறான். அதுக்கப்புறமா திரும்ப மறுபடியும் ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது மட்டும்தான் மறுபடியும் நம்ம இறைவனை அழைக்கிறோம். அப்படி இல்லாமல் நமக்கு கவலையான நேரத்துலையும் சரி, மகிழ்ச்சியான நேரத்துலையும் சரி, எதுவாக இருந்தாலும் அது நம்மளுடைய இறைவனிடத்துலேருந்து தான் வருது. மகிழ்ச்சியான நேரம் வந்துச்சுன்னா சந்தோஷப்படுற அளவுக்கு, அதே போல் கவலையான நேரத்தில் இருந்தாலும் இறைவனை திட்டாமல் இதுவும் உன்னிடத்துலேருந்து வர்றதான் அப்படின்னு அதை முழுமையான முறையில் எந்த ஒரு மனிதன் ஏற்றுக்கிறான் அப்படின்னா அந்த மனிதனை தான் அல்லாஹ் தஆலா முதல்ல கவனத்துக்கு மறுமையில் கொண்டு வரான் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அல்லாஹ்வின் கவனத்திற்கு முதல் வரும் மனிதன் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இது என்னுடைய இறைவன் எனக்கு கொடுத்தது அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு எந்த ஒரு மனிதன் சொல்கிறானோ அவன் அல்லாஹ்விற்கு மிகவும் பிரியமான ஒரு மனிதனாக ஆகிறான். இன்ஷா அல்லாஹ் நாமும் அதுபோல் அல்லாஹ்வின் பிரியத்திற்குரிய மனிதராக வாழ்ந்து அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை பெறுவோமாக இன்ஷா அல்லாஹ். ஆமீன்.